கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய இறைவார்த்தை எண்ணாகமம் ஆறு இருபத்தி நான்கு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். Leviticus six twenty four, the Lord bless you and keep you என்று வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய மக்களை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தினுடைய முதற் பகுதி தெய்வீக பரிவும் பாசமும் அன்பும் பராமரிப்பும் நிறைந்த ஒரு வார்த்தையாக தேவன் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார். தேவன் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களோடு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் அவர் கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுனாலே அவருடைய ஆசீர்வாதம் பாதுகாப்பையும் கொடுக்கிறது என்று வாசிக்கிறோம். ஏதேன் தோட்டத்திலே ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் படைத்தபோது அவர்களை நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று ஆசீர்வதித்த ஆண்டவர் அவர்களை ஒரு தோட்டத்திலே வைத்து பாதுகாத்தார் என்றும் வாசிக்கிறோம். தேவனுடைய ஆசீர்வாதம் பாதுகாப்பு நிறைந்த ஒரு ஆசீர்வாதம் என்பதை, அந்த ஆசீர்வாதத்திலே பழுதிருக்காது, எந்த ஒரு தொய்வும் இருக்காது என்பதை அறிந்து தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.